போரூர் பகுதி கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்க கலந்தாய்வு கூட்டம். சென்னை போரூர் பகுதியில் கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் முனியப்ப பிள்ளை அவர்களின் தலைமையில் நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டத்தில் தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். மேலும் 9ஆம் தேதி நடைபெறவுள்ள வள்ளுவர் கோட்டத்தில் தமிழகம் முழுவதும் உள்ள கால்நடைகளுக்கு மேய்ச்சல் நிலம் தேவை உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெறும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் குறித்தும் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் போரூர் பகுதியில் உள்ள கால்நடை விவசாய முன்னேற்ற சங்கத்தின் மாநில மாவட்ட பகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக இன்றைய தினம் கலந்தாய்வு கூட்டத்திலே பேச வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும்
இப்போது நம்ம தலைவர் அவர்கள் உரையாற்றுவார்.
நீதி அரசர் ஒரு உத்தரவு பிறப்பிச்சா அதுவே சட்டலா இருக்கு. ஈசிஆர் ரோட்ல நான் போகும்போது வாரத்துக்குள்ள பதில் தாக்கல் பண்ணணும் இந்த கோர்ட்டுக்கு வந்து, அதனால அந்த மாடுகளை வந்து நீங்க கட்டுப்படுத்தணும் அப்படின்றாரு. அவர் சட்டமன்ற உறுப்பினர் வந்து தன்னுடைய கோரிக்கை வைக்கிறதுக்காக தான் இந்த கூட்டத்தை கூட்டிருக்கோம். ஒவ்வொரு மாவட்டம் நான் இவ்வளவு பேர் இருக்கிறோம். நான் 2000 இதே உச்ச நீதிமன்ற நீதியரசர் என்ன சொல்லியிருக்காரு, மாடுகள் கால்நடைகள் இருக்கிற இடத்துல கால்நடைகள் மேயத்துக்கு மேய்ச்சல் நிலம் என்பது ஒண்ணு இருக்கணும் அப்படின்னு சட்டத்துல சொல்லியிருக்காரு. அதை நம்ம கேட்கல, நமக்கு தெரியல. பெரிய பிரச்சனை இது. இதை ஒன்னா சேர்ந்து பண்ணோம்னா இப்ப நம்ம ஒற்றை குரல் என்ன பண்ணணும்னா மேய்ச்சல் நிலம் எங்க உரிமை அப்படின்னு சொல்லி களத்துல நிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வெளியாள்கிட்ட இருந்து எந்த டிஸ்டர்பும் இல்லாம போலீசார் நமக்கு பாதுகாத்து நம்ம அதையும் வாதத்துல எடுக்கும் போது தான் நமக்கான தீர்வு கிடைக்கிறதுக்கான ஒரு சின்ன வழி அந்த இடத்துல இருக்குது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா வள்ளுவர் கோட்டத்துல ஆர் பறிச்சு நிக்கணும். யாரு துணை செயலாளர் யாரு, அவர் அட்ரஸ் என்ன, அவங்க பேர் என்ன, ஒயிட் அண்ட் ஒயிட்ல பச்சை துண்டை போட்டு வரணும் ஒண்ணு. ரெண்டாவது அதெல்லாம் அவங்க ஆள்லாம் இவ்வளவு இல்லை சார், நீ வருவ, அதுக்கு யார் காரணம்னா நீங்க தான் காரணமா இருக்கணும். இது வந்து உரிமை போராட்டம், ஒவ்வொருத்தருக்கான போராட்டம், இது ஒவ்வொரு கால்நடை வச்சுக்கிறவங்களுக்கான போராட்டம். இந்த இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருவல்லிக்கேணில பீச்சில் வந்து ஒரு மாடு துடி துடிச்சு செத்து இருக்கு. எத்தனை பேர் வாட்ஸ்அப்ல பாத்தீங்கன்னா ஜென்ரேட்டர் எடுத்தா 6 மணி நேரம் வாடகை, 1 மணி நேரம், அரை மணி நேரம், 2 மணி நேரத்துல தரமாட்டான். நீ நிம்மதியா இருக்கிறான் மெட்ராஸ்ல எல்லாருக்கும் இப்போ மாட்டு கொட்டா கிடைக்குது. அது எதனால? ஒவ்வொரு உழைப்புனால. ஒரு கட்டத்துக்கு உச்சத்துக்கு போயிட்டான் ஒருத்தன் செல்வன் பேர். நம்ம அது உள்ள போவானா? நம்ம ஜனங்களுக்கு நல்லது நடந்தா போதும், நம்ம ஜனங்க சந்தோஷம் போறது. சென்னை மாநகராட்சி தானே இதுவும். இங்க கேட்டதுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.